அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் புத்தளம் ஊரில் தான். மெயின் ரோட் சைடில் ஒரு ரெண்டே முக்கால் சென்ட்டு வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. புத்தளம் ஜங்ஷன்லேருந்து ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் அதே மெயின் ரோட்டில் தான் இந்த பிளாட் விற்பனைக்கு இருக்குது. ஒரு கடையும் இருக்குது. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு பதினாலு லட்ச ரூபா கேட்குறாங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும், இதுதான் அந்த கடை. உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி ஏதாவது குரூப் இருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் அர்ஜென்ட் சேல்ஸு. Thank you.